ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ரொம்ப விசேஷமான திருக்கோவில். இன்றைய புண்ணிய தினத்துல ஆனி 1ஆம் தேதி அன்னைக்கு நாமெல்லாம் எங்க இருக்கோம்னு கேட்டீங்கன்னா திருசக்தி முற்றம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கோம். அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா kumbakonam பக்கத்துல பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரம் பெருமானுக்கு ஞானாம்பிகா சமேத தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில் பெரிய கோயில் பக்கத்துல இருக்கு. அந்த திருக்கோவில்ல பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் அடியார் அவருக்காக நந்தியானது விளக்கப்பட்டிருக்கும். நந்தி விலகன கஷேத்திரம் அப்படின்னா பட்டீஸ்வரத்துல தான். அந்த நந்தி விலகன கஷேத்திரத்துல பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் கடுமையான வெயில்ல வரார். அந்த வெயிலுடைய தாக்கம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவருக்கு பரமேஸ்வரன் முத்து பந்தல் கொடுக்கிறாராம். அந்த பந்தல்ல ஞான சம்பந்தர் வர்ற அழகை பார்க்கணுங்கிறதுக்காக திருஞான சம்பந்தருக்காக நந்தி விலகிய ஸ்தலம் அப்படின்னா பட்டீஸ்வரத்துல சொல்லலாம். அது தமிழ்நாட்டுல 3 இடத்துல நந்தி விலகி இருக்கு. பட்டீஸ்வரத்துல திருஞான சம்பந்தருக்காக விலகி இருக்கு. திருப்பந்துருத்தி பாபநாச பக்கத்துல இருக்கு, அங்க அப்பர் பெருமானுக்காக நந்தி விலகி இருக்கு. திருப்பன்கூர் அப்படிங்கிற விஷயத்துல நந்தனாருக்காக விலகி இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த 3 இடத்தை விட பட்டீஸ்வரத்துல ஞான சம்பந்தருக்கு மானிட பிறவியில திருஞான சம்பந்தருக்கு அவர் பிறந்த ஊர்ல சீர்காழியில திருமுலைப்பால் கொடுத்திருக்காங்க. அவருக்கு எந்தெந்த கஷேத்திரம் எந்தெந்த விசேஷம் நடந்திருக்கோ அத்தனையும் பட்டீஸ்வரத்தை பூர்த்தி ஆகும். அதுல பாத்தீங்கன்னா இன்றைய சுபதினத்துல முத்து பல்லாக்கு வைப்பு விழானது விடிய காலம்பர 7 மணிக்கு புறப்பாடாகி திருசக்தி முற்றம் பக்கத்துல பராசக்தி அம்பாள் சிவரபூஞ்ச கஷேத்திரத்துல இங்க வந்து இறங்கும் பல்லாக்கு. இந்த கோவில் என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா இந்தியாவிலே சிவ பார்வதி போத்தா இருக்கிறது இங்கதான் பார்க்கலாம். ஆலிங்க மூர்த்தினா இங்கதான் பார்க்கலாம். அம்பாள் பராசக்தி வந்து கைலாயத்துல இருந்து கீழே இறங்கி வந்து அம்பாளுடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கை தலையில இருக்கு, ஒரு கால் தொடையில இருக்கு. ஒத்த காலில் பார்வதி தேவி தபஸ் பண்றாங்க காட்டுல. அந்த தபசுனுடைய கோலத்தை சுவாமி பார்த்துட்டு பிரபஞ்சம் முழுக்க நெருப்பு பிழம்பாக இறைவன் காட்சி கொடுக்குறாரு. அங்க அந்த தீ பிழம்பு அப்படியே அம்பாள் ஆலிங்கம் பண்றாங்க. சிவலிங்கத்தை அணைச்சாப்புல இந்தியாவில எங்க பார்க்கலாம்னா திருசக்தி முற்றம் அப்படிங்கிற ஊர்ல பார்க்கலாம். அதுதான் இந்த பட்டீஸ்வரம் பக்கத்துலயே அந்த ஊர் இருக்கு, அடுத்த தெருவுல இருக்கு. அந்த ஊர்ல தான் திருஞான சம்பந்தருக்காக பல்லாக்கு வந்து இறங்கக்கூடிய கோவில் இந்த க்ஷேத்திரம் தான். இப்ப பாத்தீங்கன்னா வாசல்ல பாத்தீங்கன்னா ஜே ஜேன்னு பல்லாக்கு வந்து இறங்கும் ஒரு அரை மணி நேரத்துல விசேஷமா இருக்கும். இந்த சுவாமியுடைய மூலஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சிவலிங்கத்தை வந்து அம்பாள் கட்டி பிடிச்சாப்புல இருக்கும். இது பேர் ஆலிங்க மூர்த்தின்னு பேர். இப்படி இருக்கிறதுனால பக்தர்களுக்கு கல்யாண பிரார்த்தனைகள், குழந்தை பாக்கியங்கள், தம்பதிகள் ஒற்றுமையா இருக்கிறது விசேஷமான சுவாமி. இந்த கோயிலுடைய கட்டடங்கள்லாம் 7ஆம் நூற்றாண்டு சுந்தர சோழன் காலத்துல கட்டப்பட்டது. அப்புறம் பின்னொரு காலத்துல அப்பர் பெருமானுக்காக திருவடி பரமேஸ்வரன் கொடுத்திருக்காரு. இந்த கோவில்ல முழுக்க முழுக்க சுந்தர சோழன் காலத்துல கட்டப்பட்டது. ஆனா அம்பாள் வந்து சிவனை பூஜை பண்ணதெல்லாம் வந்து யுகம் தாண்டின மூர்த்தி. இந்த இடத்துக்கு பேரே வந்து திருசக்தி முற்றம்னு பேரு. அம்பாள் வந்து சிவனை பூஜை பண்ணி சரணாகதி அடைஞ்சனால சக்தி முற்றம்னு பேரு. நம சிவாயா.
சிவ ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அருணையின் பெருமகனே, எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடி
ஹலோ welcome, நான் உங்கள் விஜய் தஸ்லீம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரத்துல உள்ள சக்திவனேஸ்வரர் சுவாமி திருக்கோயில தான் இருக்கோம். இங்க என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து பல்லாக்கு அன்னதான விழா வெகு விமர்சையா நடைபெற்றுட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து வெளியூர்ல இருந்தும் சரி உள்ளூர்ல இருந்தும் சரி அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா வராங்க. ரொம்பவே பார்க்க ஜே ஜேன்னு இருக்கு. அவங்கள்ட்ட வந்து இந்த கோயிலோட வரலாறு என்ன, எங்க இருந்தா நீங்க வரீங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர.
உங்க பேர் சொல்லுங்க.
பேர் தமிழரசி, kumbakonam.
எந்த ஊர் நீங்க? kumbakonam தான். எத்தனை வருஷமா இந்த விசேஷத்தை வந்துட்டு இருக்கீங்க?
நான் 10 வருஷமாக வரோம்.
10 வருஷமா வந்துருக்கீங்க. என்ன இங்க விசேஷம் வந்து ஃபேமஸ்? இது வந்திருக்கீங்க, இதோட பின்னணினா அப்படி என்ன?
துர்க்கையம்மன் ஃபேமஸ் எங்கள் kumbakonamத்தில். ரெண்டாவது இந்த பல்லாக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும்,
இந்த கோயிலுக்கு வந்தா என்ன பலன்?
நல்லா நடக்குது. அவ்வளோதான். பிள்ளைங்களாம் நல்லா இருக்குங்க, சௌகரியமாக இருக்கிறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க பசங்க உங்க பேரன் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்களா? இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு எல்லாரும் வந்திருக்காங்களா?
எல்லாம் வந்திருக்காங்க.
சரி, ஓகே, நன்றி.
ஏப்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏப்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
உங்க பேர் சொல்லுங்க.
சேகர், கோயிந்தகுடி.
எங்க தானே வரீங்க? கோவிந்தகுடி. இந்த திருவிழா பத்தி சொல்லுங்க.
திருவிழா பற்றி எனக்கு ஒன்றும் அவ்வளோதான் தெரியாது. ஏன்னா சின்ன பிள்ளைங்க நடக்குது. நானே இப்போ தான் 2 வருஷமாக வந்துட்டு இருக்கேன்.
2 வருஷமா வரீங்க. இப்போ யார் உங்களுக்கு சின்ன பிள்ளை இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு யாரும் உங்களுக்கு சொன்னது?
நானாக கேள்விப்பட்டதான்.
கேள்விப்பட்டது.
kumbakonam வேலைக்கு போகும்போது அப்படியே பார்த்துட்டு போவோம். வரத்துக்கு நேரம் கிடைக்கல, இப்போ தான் வரோம்.
இப்போ ஃபேமிலியோட வந்துருக்கீங்களா?
ஆமாம்.
நீங்க சொல்லுங்க.
நானும் இப்போ போன வாட்டி இந்த கோயில்லாம் வந்ததில்ல, போன வருஷம் அந்த இதான் வந்திருக்கோம். இப்போ தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஏதாவது தெரியுமா உங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்தா இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயம்?
என்னன்னு தெரியாது. ம்.
நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இதான் முதல் வருஷம். ம்.
பாக்குறீங்களா, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த திருவிழா பார்க்க?
இப்போ தான் பார்க்கலான்னு உட்காந்துருக்கேன். முத்து பல்லாக்கில் போகணுன்னு சொல்கிறாங்க சாமி, அதனால உட்காந்துருக்கோம் பார்க்கலான்னு.
சரி,
ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
வன்புலி தோலினை பொன்னிடை மீதினில் போர்த்திய பரமேஷா, அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அண்டம் இருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அதை நீ அறிந்திடுமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
ரிஷபமே வாகனம் தெருவினில் ஊர்வலம் தினம் செல்லும் குருமணியே, ஏழைகள் இதயமும் வாகனம் தானே, ஏழைகள் இதயமும் வாகனம் தானே, ஏறிட மனதில்லையோ அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம்
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாட்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா.
जटाटवी गलज्जल प्रवाह पावितस्थले कलेवलम्ब्य लम्बितां भुजङ्ग तुङ्गमालिकां ढमड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्ड ताण्डवं तनोतु नः शिव शिव शिव। जटाकटाह संभ्रम भ्रम निलिम्प निर्झरी विलोल वीचि वल्लरी विराजमान मूर्धनि धग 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 ज्वलल्ललाट पट्ट पावके किशोर चन्द्रशेखरे रति प्रतिक्षणं मम। धराधरेन्द्र नन्दिनी विलास बन्धु बन्धुर स्फुरद्दिगन्त सन्तति प्रमोदमान मानसे कृपा कटाक्ष धोरणि निरुद्ध दुर्धरापदि क्वचिद्दिगम्बरे मनो विनोदमेतु वस्तुनि। जटाभुजङ्ग पिङ्गल स्फुरत्फणामणि प्रभा कदम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे मदान्ध सिन्धुर स्फुरत्वगुत्तरीय मेदुरे मनो विनोदमद्भुतं बिभर्तु भूत भर्तरि। ॐ नमः शिवाय। सदाशिवं भजाम्यहं, सदाशिवं भजाम्यहम्। ॐ नमः शिवाय। सहस्रलोचन प्रभृत्य शेषलेख शेखर प्रसून धूलि धोरणि विधूसराङ्घ्रिपीठभूभुजङ्गराजमालया निबद्ध जाट जूटक श्रियै चिराय जायतां चकोर बन्धुशेखरः। ललाट चत्वरज्वल धनञ्जय स्फुल प्रफुल्ल नील पङ्कज प्रपञ्चकालिम प्रभावलम्बि कण्ठकन्दलि रुचि प्रबद्ध कन्धरं स्मरच्छिदं पुरच्छिदं भवच्छिदं मखच्छिदं गजच्छिदान्धकच्छिदं तमन्तकच्छिदं भजे। अखर्व सर्वमङ्गला कलाकदम्ब मञ्जरी रसप्रवाह माधुरी विजृम्भणा मधुव्रतं स्मरान्तकं पुरान्तकं भवान्तकं मखान्तकं गजान्तकान्धकान्तकं तमन्तकान्तकं भजे। जयद्वदभ्रविभ्रम भ्रमद्भुजङ्गमश्वसद्विनिर्गमत्क्रमस्फुरत्करालभालहव्यवाढिमिद्धिमिद्धिमिध्वनन् मृदङ्गतुङ्गमङ्गलध्वनिक्रम प्रवर्तित प्रचण्ड ताण्डवः शिव। स्पृशद्विचित्रतल्पयोर्भुजङ्गमौक्तिकत्रजो गरिष्ठरत्नलोष्टयो सुहृद्विपक्ष पक्षयो कृष्णारविन्द चक्षुषो प्रजामही महेन्द्रयोः समप्रवृत्तिकः कदा सदा शिवं भजाम्यहम्। कदा निलिम्प निर्झरी निकुञ्जकोटरे वसन् विमुक्त दुर्मतिः सदा शिरस्थमञ्जलिं वहन् विमुक्तलोललोचनो ललाम भाललग्नकः शिवेति मन्त्रमुच्चरन् कदा सुखी भवाम्यहम्। इदं हि नित्यमेव मुक्तमुत्तमोत्तमं स्तवं पठन् स्मरन् ब्रुवन् नरो विशुद्धि।